அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்லாம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் பேர் ஷாகுல். All is well கிச்சனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு கேட்டால் பீஃப் சுக்கா செஞ்சுருக்கோம். இது ரைஸுக்கு, வெரைட்டி ரைஸுக்கு, பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது மேட்ச் ஆகக்கூடியதுங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேவையான பொருட்கள்: beef 500 கிராம், சின்ன வெங்காயம் 100 கிராம், ஆயில் 3 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன், தக்காளி 1, மல்லி இலை சிறிதளவு, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன், காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா தூள் 1/4 டீஸ்பூன், பட்டை சிறிதளவு, ஏலக்காய் 3, கிராம்பு 3, பச்சை மிளகாய் 3, கருவேப்பிலை சிறிதளவு, எலுமிச்சம்பழம் சாறு அரை பழம், உப்பு 1 டீஸ்பூன். வாங்க செய்முறையை பார்க்கலாம்.
குக்கர் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது 1/2 கிலோ பீஃபை நல்லா தண்ணியில் கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த குக்கரில் போட்டுருவோம். சுக்காவுக்கு, பீஃப் சுக்காவை பொறுத்த வரைக்கும் சைஸ் சின்ன சின்னதாக வெட்டணும். அப்போ தான் சீக்கிரம் வேகும். குக்கரில் போட்டால் கூட வேகிறது ரொம்ப லேட்டாகும். அதனால் சின்ன சின்ன சைஸாக நான் வெட்டியிருக்கிற அளவுக்கு வெட்டிக்கிங்க. மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுருவோம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போட்டுருவோம். ஆயில் 1 டீஸ்பூன் ஊற்றிடுவோம். இப்போ நம்ம முதல்ல குக்கரில் கறியை வேக வைக்க போகிறோம். இப்போ 1 கிளாஸ் தண்ணீர் ஊற்றிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம் எல்லாத்தையும். அடுத்தது 1/2 டீஸ்பூன் உப்பு போட்டுருவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுருவோம். குக்கர் மூடியை போட்டு மூடி நம்ம ஒரு 8 விசில் வச்சுருவோம். இது 8வது விசில் காட்டுறேன். ஒவ்வொரு விசில் டைம் நேரம் ஆகும்னு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். நம்ம குக்கரை திறந்து பார்த்துடலாம். கறி வெந்திருக்கான்னு பார்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். கறி நல்லா வெந்துருச்சு. அடுத்தது அடுப்பை பற்ற வச்சுருவோம். ஆயில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிடுவோம்.
அடுத்தது பட்டை சிறிதளவு, 3 ஏலக்காய், 3 கிராம்பு போட்டுருவோம். எப்போவுமே நம்ம தாளிசம் பண்ணும்போது அடுப்பை சிம்மில் வச்சுருவோம். அப்போ தான் அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் கருகாமல் இருக்கும். இப்போ நல்லா வதக்கிடுவோம். அடுத்தது சின்ன வெங்காயம் 100 கிராம் எடுத்துருக்கோம், அதை நம்ம போட்டுருவோம். இந்த சுக்காவுக்கு பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுருவோம். வெங்காயம் கண்ணாடி நேரம் வரங்காட்டி நல்லா வதக்கிடுவோம். நல்லா கண்ணாடி நேரம் வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போட்டுருவோம். ஏற்கனவே கறியில் 1 டீஸ்பூன் போட்டிருக்கோம். மொத்தத்தில் 2 டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நல்லா இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். இந்த பச்சை வாடை, இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை போனால் தான் நல்லாயிருக்கும். எப்போவுமே எது செஞ்சாலும் அந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை போயிருச்சு. பச்சை மிளகா ஒரு 3 போடுறோம். தக்காளி மீடியம் சைஸ் 1 சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் நம்ம போடுறோம். இப்போ எண்ணெயிலே நல்லா அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். அடுப்பை சிம்மில் வச்சுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். அடுத்தது நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்த கறியை நம்ம அதில் போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அந்த மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். எண்ணெயிலே வதக்கி செய்யும்போது எப்போவுமே நல்லாயிருக்கும். அடுத்தது காஷ்மீர் மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் போட்டுருவோம். மல்லித்தூள் 2 டீஸ்பூன் போட்டுருவோம். மிளகுத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுருவோம். சீரகத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுருவோம்.
அடுத்தது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். அந்த பீஃபில் படுற அளவுக்கு நம்ம மசாலாவை நல்லா எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். அடுத்தது பேன் மூடி போட்டு மூடி தண்ணி ஊற்றாமல் 2 நிமிஷம் வேக வைக்க போகிறோம். 2 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்குறோம். அடுப்பு சிம்லேயே தான் இருக்குது. நல்லா மசாலா வந்து கறியில் நல்லா பிடிச்சிருக்கு. அடுத்தது கறி வேக வச்சிருந்த தண்ணி இருந்துச்சு, நம்ம அதை ஊற்றிடலாம். அந்த தண்ணி ஊற்றும் போது ரொம்ப ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அந்த தண்ணிலையும் கொஞ்சம் வேக வைக்க போகிறோம். எப்போவுமே அந்த கறி குக்கரில் வேக வச்ச தண்ணி, அந்த கறியுடைய தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். உப்பு எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடுவோம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஒரு அரை டீஸ்பூன் போட்டுருவோம். எப்போவுமே உப்பு காரம் எப்போவுமே நீங்கள் செக் பண்ணிங்க. நான் சரியான அளவு சொன்னால் கூட நீங்கள் எப்போவுமே செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். அடுத்தது கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சிறிதளவு மேலே போடுறோம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அடுத்தது பேன் மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் வேக வச்சுருவோம். 3 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்குறோம். நல்ல மணமாக இருக்குது. பார்க்கும்போது நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நல்லா சுக்கா எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் சுக்கா வரணும். முதல்ல நம்ம கறியை வேக வச்சு இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது அரை பழம் லெமன் ஜூஸ் ஊற்றுறேன். அந்த கடைசி நேரத்தில் ஊற்றுற அந்த புளிப்போடு சேர்த்து ஆடு நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. மல்லித்தூள் சிறிதளவு நம்ம மேலே போட்டுருவோம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம்.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். கடைசி நம்ம இறக்க போகிற நேரத்தில் தான் லெமனும் ஊற்றணும். அப்போ தான் நல்லா இருக்கும். முதலே ஊற்றலை. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் சிக்கன் கிரேவி நிறைய ஐட்டம் போட்டிருக்கோம். அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் லிங்க் கொடுத்துருக்கோம், போய் பாருங்கள். மட்டன் சுக்கா போட்டிருக்கோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்ததுன்னு. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் எங்கள்கிட்ட கேளுங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
என்ன நண்பர்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு சந்திப்போம். நன்றி.